Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, நம்ம தொடர்ந்து நிறைய பதிவில் வாசியோகத்தை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ வாசியோகத்தை குறித்ததான சில தகவல்களை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, வாசியோக பிராணாயாமம், அதை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் திருமூலர் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறாரு. அது என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். உடம்பை வளர்க்கும் உபாயம் எது அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்னைக்கு நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, நம்முடைய திருமூல திருமந்திரம் பாடல் 724, திருமூல திருமந்திரம் பாடல் 575வது பாடலில் ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி நம்முடைய திருமூலர் சொல்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, 724வது பாடலில் இவற்றை திருமூலர் என்ன சொல்றாருன்னா, உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. 575வது பாடல்ல, புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நின்மலமாக்கில் உறுப்பு சிவக்கும் உருவமும் கருக்கும் புறப்பட்டு போகான் புரிச்சடையோனே அப்படின்னு சொல்றாரு. 576, 77 நிறைய பாடல்கள்ல இன்னும் நிறைய விஷயங்களை பற்றி சொல்றாரு திருமூலர். அதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, வெளியே உள்ள இருக்கக்கூடிய வாயுக்கு அந்த காற்று அப்படின்னு சொல்றோம், அதை நம்முடைய மூச்சு விடுதல் மூலமாக அந்த காற்றை உடல்ல தானே இயங்குது. அதுக்கு தான் சுவாசத்தை நெறிப்படுத்திய சுவாச பிராணாயாமம் அப்படின்னு சொல்றாங்க. இதை காலக்கணக்கோடு நெறிப்படுத்திய சுவாசம் வாசி முறைப்படி ஆதார தலங்களை மூச்சை நிறுத்தி அந்த வாசியை உருவாக்குவது தான் வாசியோக பிராணாயாமம். மூலாதாரத்துல மனசை நிறுத்தி வாசியை உருவாக்குறது தான் அடிப்படை வாசியோகம் அப்படின்னு முக்கியமான ஒரு கான்செப்டே அதான். அடிப்படை வாசியோகம்னு அதான். 6 ஆதார தலங்கள்லையும் வாசியை உருவாக்கி மேல்நிலை வாசியோகம் அதை நம்ம செய்யும்போது அது மேல்நிலை வாசியோகமாக ஆகும். அப்போ இந்த வாசியோக பிராணாயாமத்தில் எத்தனை வகை இருக்குன்னா 5 வகை இருக்குது. ஒன்று பூரகம், கும்பகம், ரேசகம், அடுத்தது உட்பவித்தல், அதாவது கேவல கும்பகம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஆதாரங்களில் நம்முடைய ஒவ்வொரு சக்கரங்கள்லையும் வாசியை நிறுத்தி நிறுத்தி உருவாக்குறது. மொத்தம் 5 கான்செப்ட்.
இந்த 5 கான்செப்ட் பேஸ் பண்ணி தான் வாசியோக பிராணாயாமம் செய்கிறோம். முதல்ல திருமூலர் என்ன சொல்றாருன்னா, உடல் அழிந்தால் உயிரும் பிரிஞ்சிடும். உயிரையும் உடலையும் இணைக்க வைக்கக்கூடிய சக்தி புரிச்சடையோன், அதாவது சிவன் என்ற உயிர். உடல் இணைப்பு இறை சக்தியாகும். அந்த உயிர் என்பது ஒரு வகை சக்தி. உடல் சிதைவடைஞ்சா உயிர் உடலை விட்டு பிரிஞ்சிடும். அப்படி பிரியும் அந்த உயிர் சக்தி பிரபஞ்ச சக்தியில் சேரும். அதுக்கப்புறம் மீண்டும் தகுதியான உடல்ல போகும். இதுதான் பிறப்பு இறப்பு. இதுவே ஒரு சுழற்சியா போய்கிட்டே இருக்கு. இது நம்முடைய சித்த அறிவியல். நம்முடைய இப்ப இருக்கக்கூடிய அறிவியல் என்ன சொல்லுது அப்படின்னா, தற்காலத்தில் இருக்கக்கூடிய அறிவியல் டாக்டர் ஜே கிரியாக் வென்டர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவருடைய குழுவில் ஒரு குரூப் ஆஃப் பீப்புளோட சயின்டிஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பாக்டீரியாவை செயற்கையாக உடலில் DNA மற்றும் RNA மூலம் தயாரித்து அத்துடன் உயிருள்ள ஒரு பாக்டீரியாவை இணைச்சாங்க. அந்த உயிருள்ள பாக்டீரியாவை, அந்த பாக்டீரியாவினுடைய உயிர் செயற்கை உடலுக்கு போயிடுச்சு. ஆனால் உயிருள்ள பாக்டீரியா இறந்துடுச்சு. அதனால உயிர் சக்தியானது உடலிலிருந்து பிரிஞ்சு வேறு உடலுக்கு சென்று விட்டது. எனவே உடல் சிதைவு ஏற்பட்டால் உயிரும் பிரியும், அந்த உயிர் வேறு உடலுக்கு செல்லும். அப்போ உடம்பை வளர்த்தல் என்பது உடலை நல்லா சதையா உடம்புக்குள்ள கொழு கொழுன்னு இருக்கிறது வளர்க்கிறது. அதான் முன்னாடி 40 வயதை தாண்டிய பின் உடல்ல வந்து உற்பத்தியாகும் செல்கள் அளவை விட அந்த அளவு விட சிதையும் செல்கள் அளவு அதிகரிக்கும். இதுவே வளர்ச்சிதை மாற்றம். ஆக வயது ஆக ஆக இந்த சிதைவு அதிகரித்து உடல் அழியும். அப்ப செல்களில் இந்த சிதைவு குறைஞ்சு செல்லு வந்து உற்பத்தி ஆகாமல் உடல் வந்து இளமையா வச்சுக்கும். அப்ப மரணம் ஏற்படாது. இதுவே உடலை வளர்த்தல். இதுதான் உடலை வளர்க்கும் உபாயம் என்ற தொழில்நுட்பத்தை நான் அறிஞ்சேன், எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நம்முடைய திருமூலர் சொல்றார். அந்த உடம்பை வளர்த்து எனது உயிர் சக்தியை வளர்த்து இரவா நிலை நான் பெற்றேன் அப்படின்னு சொல்றார். அப்ப உடம்பை வளர்க்கும் உபாயம் எது அப்படின்னா, சுவாச காற்றை அதன் விருப்பம் போல இயக்கி உடலை வளர்ச்சிதை மாற்றத்துக்கு உட்படுத்தி சிதைவை அதிகரிக்கிறது. அதனால உடல் அழியுது. இதை தடுக்கத்தான் சுவாச காற்றை நெறிப்படுத்தி உடல்ல இருக்கக்கூடிய அந்த அழுக்குகளை அகற்றி தூய்மைப்படுத்த வேணும். அதை மோதி நம்ம செய்யும் பொழுது உடல் உறுப்புக்கள் சிவந்து அப்படி இளமையா இருக்குமா, நரைச்ச முடி கருப்பாகுமா, உயிர் உடலை விட்டு போகாது. அதாவது உடலையும் உயிர் சக்தியையும் இணைக்கும் இறை சக்தியை பலப்படுத்தி உயிர் சக்தியை பலப்படுத்தும் உடல் சிதையாது. இதுதான் வாசியோக பிராணாயாமம்.
வாசியோகத்தில் பல வகைகள் இருக்குது. அதாவது வாசியோக பிராணாயாமத்திலே பல விதமான அதை எப்படி நாம் செய்யறது, அந்த படிதரங்கள் அப்படின்னு சொல்லலாம், எப்படி அதை செயல்படுத்துறது, அதுக்கு எப்படி நம்ம கேவல கும்பகம் எப்படி செய்யறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். நம்முடைய பிளேலிஸ்ட்டில் வாசியோக பிராணாயாமம் இருக்கும். அதில் போய் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாசியோகத்தை பற்றி முழு வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் பிராணாயாமத்தை பற்றி நிறைய போடாதனால இப்போ நான் தொடர்ந்து அதை பற்றி வீடியோஸ் வந்து வரும். ஸோ மறக்காமல் பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ்லாம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் வந்து ப்ரூஃபோடு நான் வந்து கொடுத்துருக்கேன். அதாவது சித்தர்கள் பாடல்லேருந்து சொல்லப்பட்ட விஷயங்கள். இப்போ திருமூலர் சொன்ன அடுத்த பதிவை நோக்கி நம்ம வந்து அடுத்த பதிவில் பார்க்கலாம். So thank you very much. First time video பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை Subscribe பண்ணுங்கள், நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் கூட. Thank you.